தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். எல்லாமே சுவே, எனக்கெல்லாமே சுவே, தொல்லை மிகு இவ்வுலகில் துணை இயேசுவே. எல்லாமே சுவே, எனக்கெல்லாமே சுவே, தொல்லை மிகு இவ்வுலகில் துணை இயேசுவே. ஆயனோ சகாயனோ நேயனோ உபாயனோ, ஆயனோ சகாயனோ நேயனோ உபாயனோ, நாணமுமான வலனும் எல்லாம் நீயே. எல்லாமே சுவே, எனக்கெல்லாமே சுவே, தொல்லை மிகு இவ்வுலகில் துணை இயேசுவே. இயேசுவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ மீண்டுமாக நான் உங்களோடு ஆண்டவருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். யோவான் எழுதிய நற்செய்தி ரெண்டாம் அதிகாரம் பதிமூன்று முதல் இருபத்தி ரெண்டு வரை உள்ள இறைவாக்கை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். பாஸ்கா விழா வரவிருந்ததால் இயேசு எருசலேமுக்கு செல்கின்றார். அவர் எருசலேம் ஆலயத்தில் நுழைந்தவுடனே அங்கு ஆடு மாடு புறா விற்பவர்களை கண்டு அவர் சினம் கொள்கின்றார். கயிறினால் ஒரு கயிற்றை பின்னி ஆடு மாடு விற்பவரையும் புறா விற்பவரையும் நாணயம் மாற்றுபவரையும் அடித்து துரத்துகின்றார். என் வீடு இது இறை வேண்டலின் வீடு, இதை கள்வர் குகையாய் மாற்றாதீர்கள் என்று சொல்லுகின்றார். என் தந்தையின் இல்லத்தை நீங்கள் சந்தை மேடாக மாற்றாதீர்கள் என்று சொல்லுகின்றார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு ஆண்டவர் இயேசு நம் ஒவ்வொருவரையும் பார்த்து இதைத்தான் சொல்லுகின்றார். உன்னுடைய உள்ளமாகிய அந்த இதயம் என்னுடைய கோயில், அந்த கோயிலை நீங்கள் அசுத்தப்படுத்தாதீர்கள் என்று சொல்லுகின்றார். அந்த கோயிலை நீங்கள் அழகுபடுத்துங்கள் என்று சொல்லுகின்றார். கொள்ளை நோயும் கொடூர எண்ணமும் துர்நாற்றமும் அடிக்கின்ற இதயமாக உங்களுடைய இதயத்தை மாற்றாதீர்கள் என்று சொல்லுகின்றார். வெளிப்படையாக ஆண்டவர் இயேசு சொல்லுகின்றார், இது என்னுடைய தந்தையின் இல்லம், இந்த இல்லத்தை நீங்கள் கள்வர் குகையாய் ஆக்காதீர்கள் என்று சொல்லுகின்றார். இன்றைக்கு ஆண்டவர் இயேசு என் அன்பு சகோதர சகோதரிகளை, உங்கள் நம் ஒவ்வொருவரையும் பார்த்து இன்கூல்டு என்னையும் சேர்த்துதான் நான் சொல்லுகின்றேன், உங்களையும் என்னையும் பார்த்து ஆண்டவர் இயேசு உன்னுடைய இதயம் என்னுடைய கோயிலாக இருக்கின்றது, அந்த கோயிலை நீ தூய்மையாக வைத்துக்கொள். அது சந்தமேடு அல்ல, அது வியாபார தலம் அல்ல, அது விற்பனைக்கு அல்ல, எனக்கு சொந்தமானது என்று ஆண்டவர் இயேசு சொல்லுகின்றார். அப்ப சுற்றிலும் இருந்த பரிசேயர்கள் என்ன சொல்லுகின்றார்கள் ஆண்டவர் இயேசுவை பார்த்து? இந்த கோயிலை கட்டி முடிக்க நாற்பத்தி ஆறு ஆண்டுகள் ஆகின்றது, நீ உன்னுடைய இல்லம் என்று சொல்கின்றாயே, அதற்கு என்ன நீ புதுமை செய்து காமிக்கப் போகின்றாய் என்று கேட்கின்ற பொழுது ஆண்டவர் இயேசு, இந்த கோயிலை இடித்து விடுங்கள், மூன்று நாளில் நான் கட்டி எழுப்புவேன் என்று சொல்லுகின்றார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு சொன்னது, இயேசுவினுடைய உடலாகிய அந்த ஆலயத்தை நீங்கள் அழித்து விடுங்கள், மூன்றாம் நாள் வெற்றி வீரராய் நான் உயிர்த்தெழுவேன் என்று சொல்லுகின்றார். ஆனால் பரிசேயர்கள் என்ன சொல்கின்றார்கள்? எங்களுடைய மூதாதையர்கள் நாற்பத்தி ஆறு ஆண்டுகாலமாக கட்டி முடித்த இந்த கோயிலை மூன்று நாளில் நீ எப்படி கட்டுவாய் என்று கேள்வி கேட்கின்றார்கள். இன்றைக்கு நீங்களும் நானும் அதைத்தான் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த உலகத்திலே நாம் வாழுகின்ற நாட்கள் சிலர் அறுபது ஆண்டு, சிலர் எழுபது ஆண்டு, சிலர் நூறு ஆண்டு, சிலர் பத்து ஆண்டு, இவ்வாறாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த வாழ்க்கையிலே நம்முடைய கோயிலாகிய இதயத்தை நாம் எப்படி பார்த்து கொண்டிருக்கின்றோம்? ஆண்டவர் இயேசு அன்பு செய்கின்ற இதயமாக இருக்கின்றதா? ஆண்டவர் இயேசு தங்கி இருக்கின்ற இல்லமாக இருக்கின்றதா நம்முடைய இதயம்? அதை பார்த்து தான் ஆண்டவர் சொல்லுகின்றார். இன்றைக்கு உங்களையும் என்னையும் பார்த்து தான் சொல்லுகின்றார், உங்களுடைய இதயம், உங்களுடைய இதயம் என்னுடைய கோயில், நீங்கள் அதை வியாபார தலம் ஆக்காதீர்கள் என்று சொல்கின்றார். என் அன்பு சகோதரனே சகோதரியே, இன்றைக்கு ஆண்டவர் இயேசு நம் ஒவ்வொருவரையும் பார்த்து கேட்கின்ற கேள்விகளுக்கு நம்மால் பதில் சொல்ல இயலுமா? இந்த உலகமே நமக்கு ச என்னதான் கொடுத்தாலும், இந்த உலகத்தையே வாரி வழங்கி கொடுத்தாலும், ஆண்டவர் இயேசுவினுடைய அன்புக்கு ஈடாக நமக்கு யார் என்ன கொடுக்க முடியும்? ஜெபிப்போமா? இதோ நான் துவக்கத்திலே பாடிய அந்த பாடல், எல்லாம் இயேசுவே, எனக்கு எல்லாம் இயேசுவே, தொல்லை மிகு இவ்வுலகில் துணை நீயே இயேசுவே.
எவ்வளவு அழகான வரிகள் பாருங்களேன் அன்பு சகோதர சகோதரிகளே. இன்றைக்கு நீங்கள் இந்த காணொளியை பார்த்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு சகோதரனும் சகோதரியும், இந்த காணொளியை கேட்கின்ற ஒவ்வொரு சகோதரனும் சகோதரியும், இந்த இறை வார்த்தையை சிந்திக்கின்ற ஒவ்வொரு சகோதரனும் சகோதரியும் ஆண்டவர் முன்னிலையில் முழந்தால் படியிட்டு, எல்லாம் இயேசுவே, எனக்கு எல்லாம் இயேசுவே, நீங்க தான் இயேசுவே. இந்த உலகத்திலே வாழுகின்ற நாங்கள், இந்த சமுதாயத்திலே வாழுகின்ற நாங்கள் வெறுமனே இருக்கின்றோம். நீர்தாம் ஆண்டவரே, எல்லாம் நீர்தான், எனக்கு எல்லாமும் நீர்தான், என்னுடைய குடும்பத்திற்கு எல்லாமும் நீர்தான் ஆண்டவரே. என்னை படைத்தவரும் நீரே, என்னை பாதுகாப்பவரும் நீரே, என்னை வழிநடத்துகின்றவரும் நீரே, என்னை ஆசீர்வதிக்கின்றவரும் நீரே, என்னுடைய பெற்றோர்களை ஆசீர்வதிப்பவரும் நீரே, என்னுடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பவரும் நீரே. இந்த உலகத்தில் நாங்கள் உம்மை விட்டு பிரிந்து செல்லுகின்ற பொழுதெல்லாம் சாக்கடையில் விழுகின்றோம் ஆண்டவரே. ஆண்டவரே, சாக்கடையில் விழுகின்றோம் ஆண்டவரே. நாங்கள் இதோ உம்மிடத்தில் திரும்பி எழுந்து வருகின்ற பொழுது நாங்கள் தூய்மை மிகுந்தவர்களாக, அன்பு நிறைந்தவர்களாக, இரக்கம் நிறைந்தவர்களாக, சமாதானம் நிறைந்தவர்களாக, உம்மையே ஆடையாக அணிந்து கொண்டவர்களாக நாங்கள் வாழுகின்றோம் ஆண்டவரே. ஜெபிப்போம். அன்பு இயேசுவே, இதோ இந்த உலகத்தில் வாழுகின்ற, இந்த சமுதாயத்தில் வாழுகின்ற ஒவ்வொரு சகோதரனையும் சகோதரியும் உம்முடைய பாதத்தில் ஒப்புக்கொடுக்கின்ற ஆண்டவரே, நீர் அவர்களை ஆசீர்வதியும் அப்பா. உம்முடைய ரெக்கைகளின் நிழலில் அவர்களை ஆசீர்வதியும், அரவணைத்து அன்பு செய்யும் ஆண்டவரே. இதோ உம்மை விட்டு பிரிந்து செல்லுகின்ற ஒவ்வொரு சகோதரனும் சகோதரியும் ஆண்டவரே, உம்மிடத்தில் திரும்பி வரக்கூடிய காலங்கள் நெருங்கிவிட்டன. நீர் எங்களை தேடி வருகின்ற காலம் நெருங்கிவிட்டன. நீர் எங்களை தேடி வந்து அன்பு செய்கின்ற காலம் நெருங்கிவிட்டன என்பதை நாங்கள் உணர்ந்து வாழக்கூடிய அருளையும் ஆசையையும் எங்களுக்கு நிறைவாக தந்து வழிநடத்தியருளும் சாமி. எங்கள் ஆண்டவரும் திருமகனுமான இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.